ஐன்ஸ்டீன் ஒரு தருணத்தில் தன் பூனை குட்டி போட்ட போது தாய் பூனை போவதற்கு ஒரு பாதையும் குட்டி பூனை போவதற்கு ஒரு பாதையும் வைத்தவர். தாய்ப்பூனை போகிற பாதையிலேயே குட்டி பூனை போகும் என்பது தெரியாத அல்ல, குட்டிப்பூனைக்கு ஒரு தனிப்பாதை வேண்டும் என்று கருதுகிற அளவிற்கு இன்னொரு உயிரின் மீது அன்பு செலுத்திய ஐன்ஸ்டீன் எழுதினார், இந்த உலகத்தின் கண்டுபிடிப்புகளிலேயே மகத்தானது புத்தகம் என்று எழுதினார். இந்த உலகத்தில் எத்தனை எத்தனை ஆயிரம் விஷயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது, எத்தனை எத்தனை ஆயிரம் விஷயங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட விஷயங்கள் உருமாற்றம் அடைந்து கொண்டே இருக்கின்றன. எல்லாம் உங்களுக்கு தெரியும். 20-30 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு வீட்டில் ஒரு தொலைக்காட்சி பெட்டி இருந்தால் அது ஏறக்குறைய 4-5 பேர் தூக்கி கொண்டு வருகிற ஒரு சவப்பெட்டி மாதிரி இருக்கும். சரியா? பல சமயங்களில் தொலைக்காட்சி பெட்டி சவப்பெட்டி தான். அதிலேயே உட்கார்ந்து விடுகிறவர்களுக்கு, அதிலேயே வாழ்க்கையை தொலைக்கிறவர்களுக்கு அது சவப்பெட்டி ஆகிவிடுகிறது. ஒரு சவப்பெட்டி அளவிற்கு பெரிதாக இருந்த தொலைக்காட்சி பெட்டி இன்றைக்கு ஒரு ஸ்லேட்டு போல் ஆகிவிட்டது. எங்கு வேண்டுமானாலும் வைக்கிற இடத்திற்கு வந்துவிட்டது. கண்டுபிடிப்புகள் உருமாறிக்கொண்டே இருக்கின்றன, கண்டுபிடிப்புகளின் பயன்பாடு மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் கண்டுபிடிக்கப்பட்ட நாளிலே இருந்து தான் மாறாமல் தான் அப்படியே இருந்து கொண்டு வாசிக்கிறவனுக்குள்ளே ஏற்படும் மாற்றத்தை கண்டுபிடித்து கொடுக்கும் ஒரு கருவியாக இந்த உலகத்தில் புத்தகம் மட்டும்தான் இருக்கிறது. நான் இன்னும் நுட்பமாக உங்களுக்கு புரிவதற்காக சொல்கிறேன். 19 வயதில் நான் படித்த திருக்குறள் அல்ல இன்றைக்கு நான் படிக்கிற திருக்குறள். திருக்குறள் அதேதான். 15 வயதில் நான் படித்த புதுமை பித்தன் அல்ல இன்றைக்கு நான் படிக்கிற புதுமை பித்தன். பிரதி அப்படியே இருக்கிறது, அது மாறவே இல்லை. புத்தகம் மாறவே இல்லை. தான் மாறாமல் அப்படியே இருந்து கொண்டு நமக்குள் நிகழும் மாற்றங்களை நமக்கு அறிமுகப்படுத்துகிற ஒரு பேர் அற்புதம் என்பதால் மட்டும் ஐன்ஸ்டீன் புத்தகத்தை சிறந்த கண்டுபிடிப்பு என்று சொல்லவில்லை. அவர் கண்டுபிடிப்பு என்று சொன்னதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் இருக்கிறது. புத்தகம் ஒன்றுதான் இறந்த காலத்திற்குள் போகும் ஆற்றல் உடையது. நண்பர்களே, இறந்த காலம் என்பது கல்வெட்டு போன்றது.
எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாலும், எவ்வளவு பெரிய செல்வந்தனாலும், எத்தனை அதிகாரம் இருந்தாலும் உங்களால் உங்கள் இறந்த காலத்தை, கடந்து போன நிமிடத்தை வாங்கவே முடியாது. இழந்த நொடி இழந்ததுதான். அது கடந்து போனால் போனதுதான். நீங்கள் திரும்பி அதில் பயணப்பட்டு போகவே முடியாது. எப்படி இறந்த காலத்தில் நீங்கள் பயணம் செய்து போக முடியாதோ, அப்படியே பனிமூட்டமான எதிர்காலத்திற்குள்ளேயும் நீங்கள் பயணம் செய்து போக முடியாது. பனிமூட்டமான எதிர்காலத்திற்குள்ளும் கல்வெட்டு போல இறுகி போன இறந்த காலத்திற்குள்ளும் உங்களை அழைத்து செல்லும் பயணப்படும் ஒரு கருவி இந்த உலகத்தில் இருக்கிறது என்றால் அது புத்தகம் தவிர வேறொன்று இல்லை. புத்தகங்களை வாசிக்க ஆரம்பித்த பிறகுதான் எனக்கு வாழ்வின் இயற்கையின் அற்புதங்கள் புரிய ஆரம்பித்தது. அப்பாலஜி என்கிற பிளேட்டோவின் புத்தகத்தை படித்த போதுதான் படிக்க படிக்க விஷம் அருந்தி இறந்தது சாக்ரடீஸ் இல்லை என்று புத்தகம் சொல்லிக் கொடுத்தது. ஆனால் புத்தகத்தில் விஷம் அருந்தி சாக்ரடீஸ் எப்படி இறந்து போனான் என்பதைத்தான் பிளேட்டோ எழுதியிருக்கிறான். சாக்ரட்டிஸின் கடைசி நிமிடங்களில் கோனியம் என்கிற விஷத்தை அருந்தி கால்கள் மடங்கி ஒவ்வொரு கணமாக சாக்ரடீஸ் எப்படி இறந்தான் என்பதைத்தான் பிளேட்டோவின் புத்தகம் பேசுகிறது. ஆனால் வாசிப்பில், வாசிப்பின் அனுபவத்தில், வாசிப்பு தருகிற உயர்வில், வாசிப்பு தருகிற பொருளில் பிளேட்டோவின் புத்தகம் எனக்கு கற்றுக் கொடுத்தது, விஷம் குடித்து இறந்து போனது சாக்ரடீஸ் அல்ல, மாறாக விஷம் குடித்து சாக்ரடீஸ் இறந்து போக வேண்டும் என்று தீர்ப்பு எழுதியவர்கள் இறந்து போனார்களே தவிர சாக்ரடீஸ் இறந்து போகவில்லை என்பதை ஒரு புத்தகம் நிரூபித்தது. புரிகிறது தானே? எவன் விஷம் குடித்தானோ அவன் சாகவில்லை. எவன் விஷம் குடிக்க வேண்டும் என்று தீர்ப்பெழுதினார்களோ அவர்கள் செத்து போனார்கள். அதிகாரத்தின் உயரத்தில் இருந்து கொண்டு கால்கள் மடங்கி அவன் சாக வேண்டும் என்று தீர்ப்பு எழுதியவர்கள் இறந்து போனார்கள். வரலாற்றின் பக்கங்களில் அவர்கள் பெயர்கள் இல்லை. எவன் விஷமறிந்து இறந்து போனானோ அவன் 3200 ஆண்டுகளுக்கு பிறகும் அமரத்துவம் பெற்று வாழ்கிறான் என்றால் அவனை மீண்டும் வாழ வைத்தது எது? புத்தகம். நண்பர்களே, புத்தகங்கள் யூதாசை புதைக்கிறது, இயேசுநாதரை உயிர்த்தெழச் செய்கிறது. புத்தகங்கள் யூதாசை புதைக்கிறது, இயேசுநாதரை உயிர்த்தெழச் செய்கிறது, காந்தியை மீண்டும் நடக்க செய்கிறது, கோட்சேவை கொல்லுகிறது.
வரலாற்றின் துப்பாக்கி குண்டுகளுக்கு முன்னே அது கோட்சேயை நிறுத்துகிறது. கோட்சேயின் மரணத்தை புத்தகங்கள் எழுதுகிறது. காந்தியை புத்தகங்கள் உயிர்ப்பிக்கிறது. தாகூர் நோபல் பரிசு பெற்ற மாபெரும் மேதை, இந்த நாட்டின் தேசிய கீதத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்துவிட்டு போன பெருமைக்குரியவர். தேசிய கீதம் பாடினால் நிற்க வேண்டும் என்பதுதான் நான் படித்த பாடம். அது முதலிலா கடைசியிலா என்பது அப்புறம். பொதுவாக தேசிய கீதம் பாடினால் நிற்க வேண்டும் என்பதுதான் நாங்கள் பள்ளிக்கூடத்தில் படித்த பாடம். நடந்து போக வேண்டும் என்கிற ஒரு புதிய பாடத்தை நீங்கள் எதற்கு கைதட்டுகிறீர்கள் என்று எனக்கு இப்போது புரியவில்லை. ஆமாம் என்ற புதிய பாடத்தை யாராவது எழுதினால் 100 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு புத்தகம் அல்லது இதோ இங்கே பதிவாகும் ஒரு ஒலி புத்தகம் வரலாற்றின் பக்கங்களில் எழுந்து நின்று யார் தேசிய கீதத்தை உண்மையில் மதித்தது என்பதை வரலாற்றுக்கு சொல்லும். அன்றைக்கு என்றும் நிற்கிறவர்கள்தான் தேசிய கீதத்தின் பக்கம் நிற்பார்கள். புத்தகம் சாதாரணமானதில்லை. புத்தகம் வரலாற்றின் மர்மங்களை கலைத்து போடுகிறது. நீங்களும் நானும் அறிந்திராத ரகசியங்களை, புதையுண்டு போன உண்மைகளை உங்களுக்கும் எனக்கும் கொண்டு வந்து சேர்க்கிறது. ஆங்கிலேயர்கள் இந்த நாட்டில் 200 ஆண்டுகள் ஆண்டார்கள். நீங்கள் ஆச்சரியம் பெறுங்கள். அன்றைக்கு இந்த நாட்டின் மக்கள் தொகை 30 கோடி. வரலாற்றின் பக்கங்களில் புத்தகங்களை திரும்ப படிக்கிற போது உண்மை புரிகிறது. 30 கோடி மக்களை வெறும் வெறும் 80,000 வெள்ளைக்காரர்கள் ஆட்சி புரிந்திருக்கிறார்கள். எப்படி என்று அவர்கள் எழுதிய புத்தகங்களை படித்த போதுதான் தெரிந்தது. அவர்கள் எழுதினார்கள், இந்தியர்கள் 30 கோடி பேர் இருந்தார்கள், ஆனால் 30 கோடியாய் இருந்தார்கள். 30 கோடியாய் இருந்ததால் 30 கோடியையும் ஆள முடிந்தது. பிரித்தாளும் சூழ்ச்சியை வெள்ளையர்கள் கையாண்டார்கள் என்று வரலாற்றின் புத்தகங்களில் எழுதுகிறார்கள். ஆழ்ந்து படித்தால் பிரித்தாளும் சூழ்ச்சியை வெள்ளையர்கள் இந்தியாவிலே தான் கற்றுக்கொண்டார்கள். எப்படி ஒரே தெருவில், ஒரே ஊரில், ஒரே நிறத்தில், ஒரே தோற்றமுடைய, ஒரே மொழி பேசுகிற மக்களுக்கிடையில் 108 பிரிவுகளை உருவாக்க முடியும் என்பதை ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் பார்த்துத்தான் தெரிந்து கொண்டார்கள். ஆம், இந்தியாவிற்கு வந்தபோது அலெக்சாண்டர் சொன்னார். சிந்து நதிக்கரையின் அந்த புறத்தில் அலெக்சாண்டர் இருந்தார், இந்த புறத்தில் புருஷோத்தமனின் படைகள் இருந்தது. அலெக்சாண்டர் கேட்டார், அவ்வளவு பெரிய படையா?
வரலாற்றில் ஒரு உண்மை தெரியுமா உங்களுக்கு? சிங்கங்களை மேற்கத்தியர்கள் பார்த்ததில்லை. அவர்கள் வாழ்க்கை முறையில் சிங்கம் கிடையாது, யானை கிடையாது. யானை போன்ற ஒரு பெரிய உருவத்தை அவர்கள் ஆசியாவிலே தான் பார்க்கிறார்கள். யானை போன்ற ஒரு பெரிய விலங்கை அவர்கள் ஆசியாவில் பார்த்தது மட்டும் புதுமை அல்ல, அந்த யானையை சொன்னபடியெல்லாம் வேலை செய்ய வைக்கிற ஒரு மனிதனையும் பார்த்தார்கள். ரொம்ப ஆச்சரியம் அது. உண்மையிலேயே சகவாசம் விலங்குகளை கூட சிறுமைப்படுத்தி விடுகிறது. உண்மையில் கோழி பறவை இல்லையா? இனமாக பார்த்தால் கோழி பறவை, மனிதனோடு சேர்ந்து அது கால்நடையாகிவிட்டது. ஆயிடுச்சா? ஆமா. எதையும் யாசித்து பெற முடியாத, பெற வேண்டிய அவசியம் இல்லாத பிரம்மாண்டம் யானை. நீங்க தான் சொன்னாங்க, 10 ரூபா காசு, 5 ரூபா காசா? ஆமா. யானை எப்போது பிச்சை அடிக்க ஆரம்பித்தது? எப்போது? நம்மோடு சேர்ந்த பிறகு, மனிதனோடு சகவாசம் வைத்துக் கொண்டதற்கு பிறகு யானை பிச்சை எடுக்க ஆரம்பித்து விட்டது. ஆனால் அப்போதும் ஒரு கவிஞன் எழுதினான், யானை பிச்சை எடுப்பது, காசு கேட்பது காசை அல்ல, தான் இழந்த காட்டை கேட்கிறது என்று எழுதினான். அதனிடமிருந்து காட்டை பிடுங்கி, அதனிடமிருந்து வனத்தை பிடுங்கிய போகிறது அது வலிமையை இழந்தது. அது வலிமையை இழந்து அடிமையாக இருந்ததை அங்கிருந்து பார்த்தபோது இவ்வளவு பெரிய விலங்குகளோடு கூடிய படையை எப்படி வெல்வது என்று திகைத்த போது அங்கிருந்து பார்த்த அலெக்சாண்டருக்கு ஒரு வெளிச்சம் கிடைத்தது. 10-12 அடுப்புகள் இருந்து கொண்டிருந்தன. தன் தளபதிகளிடத்திலே கேட்டான், பொதுவாகவே எதிரிகளின் படைகள் இருக்குமிடம் தெரியாமல் இருப்பதற்காக அடுப்பை மூட்டுகிற போது வெளிச்சம் வராமல் பார்த்துக் கொள்வார்கள். ஏனெனில் வெளிச்சம் வந்தால் வெளிச்சம் வந்த இடத்தில் ஆட்கள் இருக்கிறார்கள் என்பதை தொலைவிலே இருந்து கண்டுகொள்ள முடியும். அதனாலதான் நீங்கள் நன்றாக கவனித்தால் இராணுவத்தில் புகை பிடித்தால் கூட, புகை பற்ற வைக்கிற போது கூட எவ்வளவு நேரத்திற்குள் பற்ற வைக்க வேண்டும் என்று விதி இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு மேல் வெளிச்சம் இருந்தால் அங்கே ஆள் இருக்கிறது என்பதை எதிரி அடையாளம் கண்டுகொள்ளுவான். அதை பற்றிய கவலையே இல்லாமல் 10-15 அடுப்புகள் இருக்கிறதே என்ன என்று கேட்டபோது அலெக்சாண்டரின் ஒற்றர்கள் சொன்னார்கள், மன்னரே, படை பெரிய படைதான், யானைகள் உண்டுதான், குதிரைகள் உண்டுதான், ஆனால் படைப்பிரிவில் இருக்கும் படை வீரர்கள் வேறு வேறு பிரிவை சேர்ந்தவர்கள். ஒருவர் சமைத்த உணவை இன்னொருவர் சாப்பிட மாட்டார்கள். தனித்தனி சமையல், தனித்தனி குழு. அலெக்சாண்டர் சொன்னார், அப்படியானால் இவர்களை வீழ்த்துவது எளிது.
நல்ல வேளை காய்ச்சல் வந்து அலெக்சாண்டர் திரும்ப போய்விட்டார், வரவில்லை. அலெக்சாண்டருக்கு இல்லாத அருமையான வாய்ப்பு ஆங்கிலேயர்களுக்கு வாய்த்தது. வந்தவர்கள் பார்த்தார்கள். இந்தியாவின் வரலாற்றை ஆங்கிலேயர்கள் எழுதியதை வாசிக்கிற போது அந்த புத்தகங்கள் எனக்கு சொல்லித் தருகிற உண்மை டிவைட் அண்ட் ரூல் அல்ல, டிவைட் அண்ட் மிஸ் ரூல். பிரித்து ஆள்வதல்ல, பிரித்து சீரழிப்பது. அது பிரித்தாளும் சூழ்ச்சி அல்ல, பிரித்து சூறையாடும் சூழ்ச்சி. அப்படி பிரித்து சூறையாடும் சூழ்ச்சியை இந்தியாவில் நடத்துவதற்கு வாய்ப்பா இருந்தது இந்தியர்களுக்குள்ளே இருந்த வேற்றுமை, பிரிவு, ஒற்றுமையின்மை. அதனாலே தான் 30 கோடி பேரும் 30 கோடியாய் இருந்தபோது மிக எண்ணிக்கையிலான ஆங்கிலேயர்கள் ஆள முடிந்தது என்கிற உண்மையை வரலாற்றின் புத்தகங்களிலே இருந்து படித்த பிறகாவது தமிழன் ஒற்றுமையை பற்றி சிந்திக்க வேண்டுமா வேண்டாமா? அதற்கு பிறகாவது சாதி பெருமை பேசுவதை தமிழன் நிறுத்திக் கொள்ள வேண்டுமா வேண்டாமா? பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல், விரிவாக பிறகு சொல்கிறேன். பல்லுயிர், இந்த ஒரு சொல்லை மட்டும் வைத்துக் கொள்ளுங்கள். பல்லுயிர் என்பதில் எல்லா உயிர்களும் அடக்கம், எல்லா உயிர்களும் அடக்கம். சிறிய புழுவில இருந்து பெரும் விலங்கு வரையில், மனிதன் வரை எல்லா உயிர்களும் இந்த உலகத்தில் வாழ்வதற்கான உரிமை எல்லா உயிர்களுக்கும் உண்டு என்பதை முதலில் ஒப்புக்கொள்ளுகிற மாண்பை வள்ளுவன் கற்றுக் கொடுக்கிறான். எனக்கு மட்டும்தான் இந்த உலகம், உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, நமக்காக. என்ன எனக்காக எனக்காக? உலகம் பிறந்தது நமக்காக, ஓடும் நதிகளும் நமக்காக. அது சினிமா பாட்டாக இருந்தால் என்ன, வேறு என்னவாக இருந்தால் என்ன, மனிதனை சிறுமைப்படுத்துகிற தத்துவங்களை நீங்கள் ஒருபோதும் வழிமொழியக்கூடாது. மனிதனின் மனதை விசாலமாக்குகிற தத்துவங்கள் தான் காலத்திற்கும் தேவைப்படுகிறது. இந்த உலகத்தில் வாழ்வதற்கு மனிதனுக்கு மட்டும் உரிமை இருப்பதாக மனிதன் ஒருபோதும் கருதக்கூடாது. எல்லா உயிர்களுக்கும் இடம் இருக்கிறது, எல்லா உயிர்களுக்கும் உரிமை இருக்கிறது. எல்லா உயிர்களுக்கும் உரிமை இருக்கிறது என்பதன் பொருள் என்ன தெரியுமா? அவைகள் வாழ்வதற்கான இடத்தை நீங்கள் தருவது என்பது மட்டுமல்ல, எப்படி வாழ வேண்டும் என்பதை தீர்மானிக்கும் உரிமையும் அவர்களுக்கு தருவது. நான் கற்றுக்கொண்ட ஒரு பாடம், வழக்கமாக கொடைக்கானலுக்கு போனால், ஊட்டிக்கு போனால், மலை ஏறுகிற தருணத்தில் மலை ஏறுகிற இடத்தில் கொய்யா பழங்கள் விற்பார்கள். நான் நண்பர்களோடு போகும்போது நிறுத்தி கொய்யா பழங்கள் வாங்குவேன். எப்படியும் ஒரு 50-60 கொய்யா பழங்கள் வாங்குவேன். எதற்கு? யாராவது சொல்லுங்க.
பேசுறீங்க தானே? சரி. எதுக்கு வாங்குவோம்? குரங்குகளுக்கு. அந்த மலைப்பாதை நெடுகில் வழி நடுக நிற்கிற குரங்குகளுக்கு பசிக்குமே, அவைகளுக்கு உணவளிக்க வேண்டுமே என்று நான் படித்த கருணை பற்றிய புத்தகங்கள் தந்த அரைவேக்காட்டு பார்வையில், அது ரொம்ப முக்கியம். கருணை குறித்து, பிறர் பசி குறித்து நான் படித்த புத்தகங்களில் இருந்து நான் கற்றுக்கொண்ட அரைவேக்காட்டுத்தனமான அரைகுறையான என் அறிவின் காரணமாக 50-60 ரூபாய்க்கு பழங்களை வாங்கி வைத்துக் கொண்டு போகிற வழியெல்லாம் குரங்குகளுக்கு கொடுப்பது. அப்ப அப்படி கொடுக்கிற போது என்ன ஒரு மனதில் தோன்றும், பெரிய குரங்குகளின் பசி ஆற்றுகிறோம், அவைகளுக்கு உணவு தருவதற்கு நம்மை விட யார் இருக்கிறார்? அப்படி மனதில் ஒரு பெருமிதம், ஒரு கம்பீரம். 50 ரூபாய்க்கு அல்ப 50 ரூபாய்க்கு 50 கொய்யாப்பழம் வாங்கி கொடுத்த உடனே ஏதோ பெரிய சாம்ராஜ்யத்தையே எழுதி கொடுத்தது மாதிரி ஒரு செருக்கில் இருந்தான் ஒருத்தன். கழட்டி அடித்தான் செருப்புல. ஆமாம், புது செருப்பு அடித்தான். என்ன தெரியுமா சொல்லி அடித்தான்? எதுக்கு வாங்கினேன்னு கேட்டான். நான் சொன்னேன், வழிநடுகில் போகிற பாதையில் அமர்ந்திருக்கும் குரங்குகளுக்கு பசியாற்றுவதற்காக. அவன் சொன்னான், உங்ககிட்ட 50 ரூபாய் இருக்கிறதுக்காக குரங்குகள் பிச்சை எடுக்க வேண்டும் என்று நீ விரும்புகிறாயே, உனக்கு வெட்கமாக இல்லையா என்று கேட்டான். நண்பர்களே, நான் கற்றுக்கொண்ட தருணம், நான் உங்களுக்கு சொல்கிறேன், எனக்கு சொல்கிறேன், நமக்கு சொல்கிறேன், வாழ்க்கை எப்போதும் கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறது. நாம் தான் கற்றுக்கொள்ள தவறுகிறோம். இன்னும் சொல்ல போனால் வாழ்க்கை என்பது வேறு ஒன்றுமே இல்லை, கற்றுக்கொள்வது, கற்றுக் கொடுப்பது. அது நட்பா, காதலா, துரோகமா, அன்பா, கடனா, எதுவாக வேண்டுமானால் இருக்கலாம். எதையோ ஒன்றை யாராவது நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள், எதையோ ஒன்றை நாம் யாருக்காவது கற்றுக் கொடுக்கிறோம். அவர் கற்றுக் கொடுத்தார், நீ 50 ரூபாயில் கருணை உள்ளவன் என்று உலகத்திற்கு காட்டுவதற்காக அந்த நூற்றுக்கணக்கான உயிரினங்கள் பிச்சைக்காரர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டான். நான் உண்மையில் நான் அவமானமுற்ற தருணம் அது. நான் சொன்னேன், நீங்கள் சொல்வது சரி, தவறுதான். அவர் அதோடு நிறுத்தவில்லை. அடுத்து இன்னொன்று சொன்னார், தானாக இரை தேடிக் கொள்ளும் அவன் வலிமைகளை நீ ஏன் இழக்கச் செய்கிறாய்? தன் பசிக்கு தானாக தேடி உணவு தேடி மரங்களிலே போய் கனிகளை வேட்டையாடி உண்ணும் இயற்கை அதற்கு தந்த வலிமையை விட்டுவிட்டு அதை நீ உன் பேருந்து எப்போது வரும், நீ எப்போது பழம் கொடுப்பாய் என்று வரிசையில் உட்கார வைக்கும் ஒரு பிச்சைக்காரனாக மாற்றுகிற உரிமை உனக்கு எப்படி வந்தது என்று கேட்டார். நான் சொன்னேன், ஒரு செருப்படியே போதும், இந்த இரண்டாவது அடியை என்னால் தாங்க முடியவில்லை என்று சொன்னபோது அவர் சொன்னார், இல்லை, இன்னொரு அடி இருக்கிறது, அதையும் வாங்கிக் கொள் என்றார். வேறு வழி? தலை குனிந்து சொல் என்றேன். இந்த பழங்களை வாங்குவதற்காக சாலையை கடக்கும் குரங்குகள் பேருந்துகளில் மகிழுந்துகளில் அடிபட்டு இறந்து போன பிறகு தாயை இழந்த குழந்தையையும் குழந்தையை இழந்த தாயையும் நீ பார்த்திருக்கிறாயா என்று கேட்டார். என் பயணம் முழுவதும் துக்கம் நிரம்பியதாகிவிட்டது. அன்று மலை ஏறுகிற போது பாதையில் தனியாயிருந்த ஒவ்வொரு குரங்கும் ஒவ்வொரு விலங்கும் யாரோ ஒருவன் ஏற்றிச் சென்ற காரில் இறந்து போன தாயை உறவை இழந்து தனித்து நிற்கும் குரங்காக நான் உணர்ந்த கணத்தில் நான் உணர்ந்தேன், இந்த உலகத்தில் எல்லா உயிர்களுக்கும் உயிர் வாழ்வதற்கான உரிமை இருக்கிறது. மனிதன் செய்ய வேண்டிய வேலை அந்த உரிமையில் குறுக்கிடாமல் இருப்பது, அந்த உரிமையை பறிக்காமல் இருப்பது, அந்த உரிமைக்கான வெளியை அவர்களுக்கு தருவது. அப்படித்தான் இயற்கை உயிர்ப்பித்திருக்கிறது, அப்படித்தான் இயற்கை உருவாகி இருக்கிறது, அப்படித்தான் இந்த பிரபஞ்சம் இயங்குகிறது.